ஓம் சாந்தி. ஆத்மஸ்திதியில இருக்க ஆரம்பிக்கலாம். நான் சக்தி வாய்ந்த தைரியசாலி ஆத்மா. அதை வந்து பார்க்கலாம் இன்னைக்கு. தைரியசாலி ஆத்மா அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் அதை ஏற்றுக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல், பந்தனங்கள் இல்லை, எந்த கவலையும் இல்லாமல் இருக்கும்போது அது ஈஸி. ஏன்னா அப்போ நம்மளுக்கு தெரியவே தெரியாது எந்த அளவு நம்மளுக்குள்ள தைரியம் இருக்குது, ஒரு பிரச்சனை வந்தால் ஃபேஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. அதனால நம்ம என்ன நினைப்போம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்குள்ள தைரியம் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் ஒரு பிரச்சனைன்றது வரும்பொழுது தான் நம்மளோட தைரியம் சோதிக்கப்படும். நம்மளுக்குள்ள எவ்வளோ தைரியம் இருக்குது, sixty percent, seventy, eighty percent அது நம்மளுக்குள்ளேயே நம்ம உணர முடியும். எனக்குள்ள ஒரு முக்கால்வாசி ஹேண்டில் பண்ணுறதுக்கான தைரியம் இருக்குது. சில சூழ்நிலைகளை சில சூழ்நிலைகளில் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னாலும் அது நமக்கு தெரியும். அப்படியே கண்ணீர்லாம் பயங்கரமாக வர ட்ரை பண்ணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஒரு சோதனைன்னு ஒரு வரும்போது தான் நம்மளுடைய நம்மளுடைய குவாலிட்டி செக் பண்ணப்படும். எல்லா மிஷினுக்குமே ஒரு டெஸ்ட் வைப்பாங்க இல்லையா, இந்த இந்த மெட்டீரியல் நல்லா இருக்கா அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு ட்ராமாவும் நம்மளுக்கு சில டெஸ்ட் வைக்கும். அப்போது ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு தைரியம் கஷ்டம்தான். நான் தைரியசாலி ஆத்மான்னு சொல்லும் பொழுதே நமக்கு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு தைரியம் கம்மியாக இருக்குது. வெறும் வெறும் ஒரு மனப்பாடம் பண்ண மாதிரி தான் சொல்கிறேனே தவிர எனக்குள்ள அந்த சக்தி இல்லைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் போக போக முயற்சி பண்ண பண்ண அது ஒரு இருபது வாட்டி முப்பது வாட்டி சொல்ல சொல்ல நம்மளுக்கு அது ஸ்ட்ராங்காக நம்ம அதை நம்ப ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஆழ் மனம் அந்த சக்தியை வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிரும். பரமாத்மா கிட்ட இருந்து அந்த சக்தியை வாங்கி அதை வந்து உபயோகிக்கவே ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் இதை வந்து ஆழமாக வந்து இதை வந்து நம்ம அதனுடைய சொரூபமாக மாற, சக்தி வாய்ந்த தைரியத்தின் ஸ்வரூபமே நான் தான். அதாவது ஸ்வரூபம் அப்படின்னா தைரியம் அப்படின்னாலே நான் தான் எக்ஸாம்பிள். அந்த மாதிரி நம்ம மாறுறது. வேற ஏதாவது ஆத்மாக்கள் வந்து நம்மளை பார்த்தா கூட அந்த தைரியம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரணும். அவங்களுக்குள்ள அந்த தைரியம் ஃபில் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம தைரியத்தை வந்து வச்சுக்கணும். அதுதான் அப்பா வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுக்காக தான் நம்ம தைரியசாலி ஆத்மாங்கிறது பயிற்சி பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பிரம்மச்சரிய சக்தி. இப்போ ஆழ் மனசில் பதினஞ்சு வாட்டி இல்லை இருபது வாட்டி பொறுமையாக நான் தைரியசாலி ஆத்மா அப்படிங்கிறத நினைவில் வைக்க போகிறோம்.
இதுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஞாபகம் வரும். என்னென்ன நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், இல்லை பாஸ்டில் என்னென்ன ஃபேஸ் பண்ணோம், எல்லாமே வரும். ஆனாலும் ஆத்மஸ்திதியில இருந்து தைரியசாலி ஆத்மான்னு நினைவு பண்ண போகிறோம். நம்ம தைரியசாலி ஆத்மா நினைக்கும் பொழுதே நம்மளுக்கு ஆத்மஸ்திதி ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு நல்ல ஃபோக்கஸ் வந்துடும், கவனமான நிலை ஏற்பட்டுரும். தைரியசாலி ஆத்மா நான். நான் தைரியசாலி ஆத்மா ஆவேன். மிகுந்த தைரியத்திற்குரிய ஆத்மா ஆவேன். சக்தி வாய்ந்த தைரியசாலி ஆத்மா அது நானே. இப்படி மனசார சொல்லிட்டே இருக்க போகிறோம். இன்னொரு பக்கம் நீ ஏன் தைரியசாலி அப்படின்னு கேட்கும் மனசு, உன்னால் சதா அப்படி இருக்க முடியுமான்னு டவுட் பட வைக்கும். அது நம்மளுடைய நம்மளுக்குள்ளே இருக்கிற மாயை. அது கேள்வி கேட்கும் பொழுது, ஆமாம் நான் தைரியசாலி, நான் முழு மனசோட நம்புகிறேன் அப்படின்னு மறுபடியும் நம்ம நம்மளுக்கு பதில் சொல்லணும். இந்த இருபது நிமிஷம் அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா பிரம்மச்சரிய சக்திகளை உலகத்துக்கு பரப்புவோம். ஓம் சாந்தி. என்னை பலவீனமாக நினைத்தாலும் அவர் ஒருவர் என்னை தைரியசாலி என நம்புகிறார். அவர் என்னை சக்திசாலி என நம்புகிறார். அது மட்டுமல்லாது எனக்கு அந்த சக்திகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். சக்திசாலி ஆத்மா நான். தைரியசாலி ஆத்மா நான். ஓம் சாந்தி.